Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy Job with பங்களாவின். So ஒரு சூப்பரான ஒரு ரெக்யூமெண்ட்டை பத்தி தாங்க இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்ற துறையில இருந்து ஒன் ஆர் டூ பணிகள் தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பணிகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு காலி பணியிடங்கள், இரண்டு காலி பணியிடங்கள் அவ்வளவுதான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணாங்க. பட் இப்ப வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பதிமூணு முதல் பதினைந்து வகை வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. அலுவலக உதவியாளர் இருக்குது, கோர்ட் உதவியாளர் இருக்குன்னு சொல்லிட்டு டேட்டா என்ட்ரி இருக்குது, டைபிஸ்டிங் இருக்குது, இந்த மாதிரி மற்றும் சில பணிகள் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இது ஒரு அரிய வாய்ப்புங்க. இந்த வாய்ப்பை தவற விட்டீங்கன்னா இது போன்ற ஒரு ரெக்யூமெண்ட் வந்து இனிமேல் வர்றது வந்து மிக மிகவும் குறைவு. இது உங்களுக்கான ஒரு ரெக்யூமெண்ட், மிஸ் பண்ணாம நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதோடைய ஃபுல் நோட்டிபிகேஷன் பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உடனுக்குடனே உங்களுக்கான அப்டேட் வந்து வந்து சேரும். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்துல இருந்தா நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லிருக்காங்கன்னு பாருங்க, ரொம்ப முக்கியமானதுங்க இதுதான். தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களும் நீதிமன்ற கீழ் உள்ள பணிகளுக்கு நேரடி தேர்வுக்கு இணையதளம் வாயிலாக மட்டுமே தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரரிலிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பதினேழு வகையான பணிகள் வந்து கொடுத்திருக்காங்க. அந்த பதினேழு வகையான பணிகள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க நண்பர்களே. அந்த பதினேழு பணியில ஒரு ஒரு பணியை நான் வந்து பார்க்கலாம். இப்போ நகல் பரிசோதனர், அதாவது எக்ஸாமினருக்கு வந்து அறுபது காலி பணியிடங்கள் கொடுத்து பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. நகல் வாசிப்பாளர் ரீடர் போஸ்டிங் வந்து பதினோரு காலி பணியிடங்கள் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் சொல்லியிருக்காங்க. முதுநிலை கட்டளை நிறைவேற்றுனர் சீனியர் பேலிஃப்க்கு வந்து நூறு காலி பணியிடங்கள் கொடுத்து பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் வரை வந்து சொல்லியிருக்காங்க. இளநிலை கட்டளை நிறைவேற்றுனர் கட்டளை பணியாளர், அதாவது ஜூனியர் பேலிஃப் அண்ட் ப்ராசஸ் சர்வருக்கு வந்து இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் கொடுத்து பத்தொன்பதாயிரம் முதல் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து கொடுத்திருக்காங்க.
கட்டளை எழுத்தளர் அதாவது ப்ராசஸ் ரைட்டருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி பதினாறாயிரத்தி அறுநூறு முதல் அறுபதாயிரத்தி எட்நூறு வரை வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஒளிப்பட நகல் எடுப்பவருக்கு வந்து ஐம்பத்தி மூணு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்து பதினாறாயிரத்தி அறுநூறு முதல் அறுபதாயிரத்தி எட்நூறு வரை அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஓட்டுநர் டிரைவர் போஸ்டிங் வந்து இருபத்தி ஏழு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தி தொள்ளாயிரம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. நகல் பிரிவு உதவி காபிஸ்ட் அட்டெண்டருக்கு வந்து பதினாறு காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. மாத சம்பளம் பதினஞ்சாயிரத்தி எழுநூறு முதல் அப் டு வந்து ஐம்பத்தெட்டு நூறு வரை வாங்க முடியும். அலுவலக உதவி ஆபீஸ் அசிஸ்டன்ட் பாய்க்கு வந்து அறுநூத்தி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் இருக்கிறதுல இதுதான் அதிகமான காலி பணியிடங்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ஸ்டார்டிங் சம்பளம் வந்து கொடுத்து அப் டு வந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரை சம்பளம் வாங்க முடியும். அதுக்கு அடுத்த போஸ்டிங் வந்து தூய்மை பணியாளருக்கு வந்து கிளீனர்ஸ் ஒர்க்கர் சேவகருக்கு வந்து இருநூத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் கொடுத்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு வரை வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. தோட்ட பணியாளர் கார்டினருக்கு வந்து பன்னெண்டு காலி பணியாளர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி பதினஞ்சாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு வரை அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. காவலர் இரவு காவலர் வாட்ச்மேன் அண்ட் நைட் வாட்ச்மேனுக்கு வந்து நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நைட் வாட்ச்மேன்ல எயித்து டென்த் முடிச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். பதினஞ்சாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பத்தி எட்டு நூறு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஆபீஸ் அசிஸ்டன்ட் பைக் வந்து டென்த் டுவெல்த் முடிச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். அதே மாதிரி இரவு காவலர் மற்றும் மசால்ஜி அதாவது நைட் வாட்ச்மேன் கம் மசால்ஜிக்கு வந்து எண்பத்தஞ்சு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி பதினஞ்சாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு வரை சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. காவலர் மற்றும் மசால்ஜிக்கு வந்து பதினெட்டு காலி பணியிடங்கள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணி பதினஞ்சாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. தூய்மை பணியாளர் மற்றும் மசால்ஜி ஸ்வீப்பர் கம் மசால்ஜிக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் கொடுத்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு வரை சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. வாட்டர்மேன் அண்ட் வாட்டர் உமனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு காலி பணியிடங்கள் கொடுத்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மசால்ஜிக்கு வந்து நானூத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி பதினஞ்சாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மற்ற என்ன டீடைல்ஸ் வந்து கொடுத்திருக்காங்கன்னா, மேற்கண்ட பணியிடங்களுக்கு விரிவான அறிவிக்கை விண்ணப்பதாரரிலிருந்து பொதுவான அறிவுரைகள் இணையத்தில் பதிவும் செய்யும் விண்ணப்பிக்கும் முறை பற்றி விவரங்களுக்கு சென்னை உயர்நீதிமன்ற ஆட்சேர்ப்பு இணையதளத்தை பார்க்கவும். W W dot M H C dot T N dot G O V dot in இந்த வெப்சைட் மூலியமா நீங்க போயிட்டீங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிட்டு இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேர மாதிரி நீங்க அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதுல நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.